நடைபெற்ற அந்த அப்பாயின்மெண்ட் இந்த போராட்டத்துக்கு முன்ன வரையில் பெற்றது கேட்கல. ஆனால் வந்து அந்த எண்பத்தி எட்டு போராட்டத்துக்கு பிறகு போடப்பட்ட தோழமை சங்கத்தை சேர்ந்தாமல் தனியாக நடத்தி நம்ம வெற்றி பெற்ற அந்த மிகப்பெரிய அந்த ஒரு போராட்டம் அது. அந்த போராட்டத்தில் அவர் சொன்னது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று அன்று பணியில் இருக்கக்கூடிய அனைத்து ஒப்பந்த அடிப்படை ஆசிரியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற மூன்றே வரியில் இதுவரையில் எந்த ஒரு பணி நியமனம் வந்து அந்த மூணு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒற்றை கோரிக்கை. அத்துடன் வந்து இனிமேல் வந்து கல்லூரியில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கு நிலையான நிரந்தரமான ஆசிரியர் நியமிக்க வேண்டும் என்ற அந்த ரெண்டு கோரிக்கையை வந்து அன்று வந்து பணியில் சேர்ந்தோம். இந்த இந்த போராட்டத்தின் போது அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள், ஸ்பெஷல் டிஆர்பி மூலம் உங்களை நாங்கள் செய்யறோம்னு சொல்லி.
சொல்ல சொல்லலாமா? ஆ சொல்லுங்க சார், சொல்லலாம்.
தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் சார்பாக ஒவ்வொரு மண்டலங்களிலும் பயிற்சி முகாம் முகாம்கள், உறுப்பினர் பயிற்சி முகாம்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாலு மண்டலங்கள் ஏறக்குறைய அந்த பயிற்சி மண்டலங்களை முடித்துவிட்டன. இன்று திருச்சிராப்பள்ளி மண்டலம் இன்று பதினாலாம் தேதி சிறப்பாக இந்த பயிற்சி முகாமை ஏற்பாடு செய்து அதிக உறுப்பினர்கள் இந்த பயிற்சி முகாமில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இங்கு மேனாள் பொறுப்பாளர்கள், கழக முன்னோடிகள் வந்து எழுச்சியுரை ஆற்றியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நேரத்தில் மாற்றுப் பணியை ரத்து செய்து அதே போல் ஒரு நேர்மையான முறையில் கலந்தாய்வு, பொது இடமாறுதல் கலந்தாய்வு நடைபெறுகிறதற்கு காரணமாக இருந்த மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் கல்லூரி கல்வி ஆணையர் அவர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் எங்களது முக்கிய கோரிக்கை என்னவென்றால், பேராசிரியர் பணி மேம்பாடு கல்லூரி ஆசிரியர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். இதை அமைச்சரிடமும் அதிகாரி உயர்கல்வித்துறை அதிகாரி அதிகாரிகளிடமும் நாங்கள் எழுத்துப்பூர்வமாக கருத்துரு கொடுத்திருக்கிறோம். அதை விரைவில் பரிசீலனை செய்ய வேண்டும். அதே போல் அந்த புத்தாக்க புத்த புத்தொழி பயிற்சி அது நீடிப்பு ஆணை மத்திய அரசு வழங்கியிருக்கிறது. அதை தமிழக அரசு உடனடியாக ஒரு ஆணை வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பேர் கொடுக்கும்.
டேவிட் லிவிங்ஸ்டன், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம்.